நம்ம மாடி தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டை பற்றி உங்களுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டாண்டை பற்றி உங்களுக்கு வந்துட்டு ஒரு வீடியோஸில் கொடுக்கலான்னு இருக்கேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு ஸ்டாண்டெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டாங்க, உங்களுடைய ஸ்டாண்டை பற்றி எனக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு வீடியோஸ் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டாண்டு அதுக்காக தான் அந்த ஒரு வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். அந்த சிஸ்டர் வந்து கேட்டதுனால நான் வந்துட்டு கொடுக்குறேங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் மாடித்தோட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நான் வந்து இந்த கொரோனா பீரியட்லேயே வந்து நான் மாடித்தோட்டம் ஆரம்பிச்சிட்டேன். மாடித்தோட்டம் ஆரம்பித்ததுலேருந்து மொத்தமாக ஸ்டாண்டெல்லாம் நம்ம வந்து நம்ம வந்துட்டு வாங்க முடியாங்கிறக்காக ஒரு ரெண்டு ரெண்டாக மாதம் மாதம் ஒரு ரெண்டு ரெண்டாக நான் வந்துட்டு மா வந்துட்டு ஸ்டாண்டு செஞ்சேங்க. இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பீஸ் வந்து டூ ஃபிஃப்டிங்க. அதாவது எல்லா இரும்பு கடையில் போயிட்டு இரும்பு வாங்கிட்டு வந்துட்டு வெல்டிங் பண்ண வெல்டு பண்ணுறாங்களா அவங்கள்ட்ட கொடுத்து தாங்க செஞ்சேன். இது வந்து டூ ஃபிஃப்டி ஆகுதுங்க இந்த ஸ்டாண்டு. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம், அதாவது கொஞ்சம் மணிக்கு தான் வச்சுருப்பேன். அதாவது எல்லாத்துலேயுமே வைக்க மாட்டேன், ஒரு சிலதுக்கு மட்டும் நான் வச்சுருப்பேன். இப்போ வந்து இது நம்ம அப்போ வந்துட்டு நமக்கு வந்து பாட்டு வந்து கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய நமக்கு இருக்கிறதுனால நம்ம எல்லாத்துக்கும் ஸ்டாண்டு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நான் வந்துட்டு நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒன்று வாங்கினேங்க. இது பார்த்திங்கன்னா கவர் பிளாக்ஸுங்க. இது வந்து எல்லா ஹார்ட்வேர்ஸ்லேயுமே கிடைக்கும், எல்லா ஹார்ட்வேர்ஸ்லேயுமே கிடைக்குங்க. இதில் வந்து நூறு பீஸ் இருக்குங்க. இதில் இந்த இதில் வந்து நூறு பீஸ் இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீடு வந்து ரூப்பு காங்கிரீட் போடுறோம் பார்த்தீங்களா? ரூப் காங்கிரீட் போடும்போது இந்த மேலே வந்துட்டு என்னென்னா இரும்பு வந்து அடுக்கி வைப்பாங்களா? அடுக்கி வைக்கும்போது இந்த ஸ்டாண்டு வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா நான் என் வீடு கட்டும் போது நான் இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், நான் அதனால் நான் சொல்கிறேன். இந்த இந்த மாதிரி இருக்கும்போது இதில் வந்து இந்த இரும்பை வந்து தூக்கி வைப்பாங்க ஸ்டாண்டு. இது என்னன்னாக்கா இதில் வந்து நூறு பீஸ் இருக்குங்க. அதாவது ஒரு பீஸ் வந்து ஒரு ரூபா, நூறு பீஸ் வந்து நூறுரூவா தாங்க. இதை வந்து இது வந்து நம்ம ஸ்டாண்டாக பயன்படுத்தலாம். இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே இங்கே பாருங்கள் ஸ்டாண்டாக வச்சுருக்கேன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. இங்கே பாருங்கள், அந்த வந்து ஒரு கு குட்டி பாட்டு தான். இதில் பாருங்கள், இங்கே பாருங்கள் தூக்கி வச்சுருப்பேன். அதே போல் இந்த பாருங்கள் இதுலேயுமே இருக்கும் பாருங்கள். இது எதுக்குனாக்கா நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஸ்டாண்டு வந்து நம்ம பயன்படுத்த வேணாம். அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு வந்து பைசா வந்து அதிகமாக செலவாகுங்கிறக்காக நான் அந்த மாதிரி பயன்படுத்தலை. இது மாதிரி ஏற்கனவே ஒரு ஒரு நூறு பீஸ் வாங்கினேங்க. நூறு பீஸ் வாங்கும்போது எனக்கு எல்லாத்துலேயுமே அந்த பாருங்கள், ஏற்கனவே இந்த பாருங்கள் அந்த இந்த பார்ட்டில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வச்சுருக்கேங்க. இப்போ பத்தலை. ஏன்னா வந்துட்டு நம்ம டெய்லி வந்து ரெண்டு ரெண்டு ஒன்று நம்ம வந்து பார்ட்டு அதிகமாக போயிட்டே இருக்கனால, நம்ம மாடித்தோட்டத்துக்கு வந்து அதிகமாக போயிட்டு இருக்கனால நம்ம எல்லாத்துக்குமே ஸ்டாண்டு தேவைப்படுது. ஏன்னா வந்து தரையில் வச்சோம்னா நமக்கு வந்து மாடி பாதிக்கும்ல. அதாவது ஊற்றுற தண்ணி வந்து உடனே காஞ்சு போயிடணும். இப்போ இந்த மாதிரிலாம் அங்கே வைக்கும்போது சிம்பிளாக ஈஸியாக காஞ்சு போயிடும். இந்த மாதிரி வந்து சின்ன நம்ம குட்டி குட்டி பார்ட்டுக்கெல்லாம் நம்ம இது போல் நம்ம வந்து ஸ்டாண்டு பயன்படுத்திக்கலாங்க. அதுக்காக தான் இது வந்து எல்லா ஹார்ட்வேர்ஸ்லேயுமே இருக்கும்.
இது வந்து எல்லா ஹார்ட்வேர்ஸ்லையுமே இருக்குங்க. ஒரு பீஸ் வந்து ஒரு ரூபா தான், நூறு பீஸ் இருக்கும். இது மாதிரி வாங்கி நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டுக்கெல்லாம் நம்ம வந்து ஸ்டாண்டு வைக்க போனோம்னா ரொம்ப செலவாகுங்க. நம்ம ரொம்ப செலவை இழுத்துக்கூடாது. மாடி தோட்டத்தில் வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து அறுவடை எடுக்கணும். இது மூலம் வந்து ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து பைசா வந்து ரொம்ப மிச்சமாகுங்க. இது மாதிரி ஃபாலோ பண்ணி, ஏன்னா நான் இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் வந்து உங்களுடைய ஸ்டாண்டை பற்றி வீடியோஸ் போடுங்கன்னு சொன்னனால நான் இந்த வீடியோஸை கொடுக்குறேங்க. ஏன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இதில் ஒரு ஏற்கனவே நூறு பீஸ் வாங்கினேங்க. நூறு பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா அடுத்தடுத்து பார்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இப்போ இதெல்லாம் கீழே தான் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் தேவைப்படுது. இப்போ இதெல்லாம் கீழே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி கீழே வைக்கும்போது நமக்கு வந்து மாடி தோட்டம் வந்துட்டு நமக்கு ரொம்ப ச டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அந்த மாதிரி இங்கே பாருங்கள், அந்த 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 பாட்டில் வந்து வச்சுருப்பேன் பாருங்கள். அந்த பாட்டில் பாருங்கள், நாலு நாலு கல் வச்சுருப்பேன். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்துட்டு தண்ணி விடும்போது தண்ணி உடனே காஞ்சி போயிடணுங்க. அப்போ தாங்க நம்ம மாடி தோட்டத்துக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். அந்த இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ம உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஹார்ட்வேர்ஸு கண்டிப்பாக இருக்கும், அங்கே போய் கேளுங்க. இது வந்து இந்த பாருங்கள், இதோடைய நேம் வந்து கவர் பிளாக்கு, கவர் பிளாக்ஸு. இந்த மாதிரி கேட்டு வாங்க. அந்த மாதிரி கேட்டு உங்களுடைய மாடி தோட்டத்துக்கும் செலவை வந்து மிச்சம் ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி இது மாதிரி நீங்கள் வாங்கி வைங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஸ்டாண்டு வைக்க முடியாது. இப்போ அந்த இதுக்கெல்லாம் வந்து ஸ்டாண்டு வச்சுருக்கேங்க. இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி ஆச்சு. அதனால் எல்லாத்துக்கும் நம்ம ஸ்டாண்டு வைக்க முடியாதுல்ல. அதனால் இது மாதிரி நீங்களும் வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு இந்த ஸ்டாண்டை நீங்களும் வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.